ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் மாடலில் நம்ம எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய மாடல்ஸ் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சம் பார்த்துட்டோம். இனிமேல் இப்போது வரப்போகிற சம்லாம் சிம்பிள் தான். இது ஃபார்முலா மட்டும்தான் இருக்கும். இதை வச்சு ஈஸியாக போட்டுடலாம். இன்னும் இந்த மாடலை நம்ம பல்லுறுப்புக்கோவை வச்சு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிற மாடல் தான் பார்க்கணும். மற்றது எல்லாமே சிம்பிளான மாடல் தான். இன்றைக்கி ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். இரு எண்களின் மீ.சி.ம நூற்றி ஐம்பது மற்றும் மீ.பொ.வ நாலு, அதில் ஒரு எண் ஐம்பது அப்படின்னா இன்னொரு எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஃபார்முலா வச்சு போடுற மாடல் தான். அந்த ஃபார்முலா என்னென்னு நான் இப்போ எழுதி காமிக்கிறேன். அப்போது அந்த formula X Y equal to L C M into H C F. அதாவது ரெண்டு எண்களை பெருக்கக்கூடிய பெருக்குத்தொகை அப்படிங்கிறது அந்த எண்களோட எல்சிஎம் மற்றும் ஹெச்சிஎஃப்க்கு சமமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த ஃபார்முலா. அப்போ ஒரு நம்பர் நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க கொஸ்டினில், ஐம்பதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இன்னொரு நம்பர் என்ன அப்படிங்கிறத நம்ம சம்மில் கண்டுபிடிக்க போகிறோம். டைரெக்டாக இதை அப்ளை பண்ண வேண்டியது தான். சம்மில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் இங்கே எடுத்து எழுதுகிறேன். ஒரு எண், அந்த ஒரு எண் அப்படிங்கிறது ஐம்பது அப்படின்னு வச்சுக்கலாம். எல்சிஎம் என்ன கொடுத்துட்டாங்க, ஒன் ஃபிஃப்டி, ஹெச்சிஎஃப் ஃபோர். அப்போது இன்னொரு எண், அதாவது மற்றொரு எண் அப்படிங்கிறது ஒய் அப்படின்னு வச்சுக்கலாம். அது என்னென்னு தான் நம்ம கண்டுபிடிக்க வரோம். அப்படியே ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். எக்ஸ் என்ன, fifty into Y, L C M one fifty into H C F four. நமக்கு என்ன வேணும், ஒய் தான் வேணும். One fifty into four divided by fifty. இதை கேன்சல் பண்ணால் ஒன் த்ரீ. அப்போ மற்றொரு எண் என்ன, டுவெல். சிம்பிளான மாடல் தான். X Y equal to L C M into H C F formula இது தெரிஞ்சதுன்னா இந்த சம் போட்டுடலாம். Thank you.